ஒரு அரை கப் எடுத்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கம் கம்மங்கூழ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஆஃப் கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கலாம். இப்படி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். அப்படியே தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறத நல்லா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி வச்சு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் வந்து அரை கப்பு கம்பு எடுத்தேன். அதுக்கு நான் மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதே மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி கிண்டிட்டு அடுப்பில் வச்சுக்கோங்க. சிம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து ரொம்ப அடி பிடிக்காது. கேழ்வரகு கூழ் செய்யும் போது தான் ரொம்ப அடி பிடிச்சிரும். ஆனால் இது வந்து அடி பிடிக்காது. இது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாப்பாக்கி சிம்லேயே வச்சு வேக வச்சுருங்க. இப்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாமே வேகும். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய கம்மங்கூழ் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போது இதை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆகிடும். அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். கம்மங்கூழ் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நான் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கம்பு. நாங்கள் வந்து எங்கள் காட்டில் விளைய வச்சுட்டு வந்த கம்பு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் சரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.